இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசி என்றாலே முதல் இடத்துல இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல மட்டுமல்ல, முடிவெடுக்கிற இடத்துலையுமே ரொம்ப வேகமாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப உறுதியாகவும் முடிவெடுக்கக்கூடியவங்க. எடுக்கிற முடிவில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி எப்போதுமே வாழ்க்கையை அனைத்து துறையிலையுமே சிறந்தவங்களாக விளங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேசராசி. இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப நாள் வராத இருந்த ஒரு உறவு இப்போ உங்களை தேடி வர இருக்குது. அந்த உறவு யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட இறுதியில் நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி அப்படின்னுங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கொஞ்சம் கோபம் வரும். நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்க டக்கு டக்குன்னு முடிவு எடுத்தாலும் கூட இவங்களுடைய முடிவில் எப்பவுமே உறுதியாக இருக்கக்கூடியவங்க. மற்றவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க மாற மாட்டாங்க. முடிவுகள் ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஆனால் இவங்க எடுக்கிற முடிவுகள் பார்த்திங்கன்னா டக்குன்னு முடிவு எடுத்தாலும் 90% பார்த்திங்கன்னா இவங்க எடுக்கிற முடிவுகள் ரொம்ப நல்ல முடிவாக தான் இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் தொழில்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இவங்க எதிர்பார்க்கலாம். மனதை கவர்ந்த பெண்ணை இந்த காலகட்டத்தில் போராடி உங்களுடைய வாழ்க்கை துணையை கைப்பிடிக்கக்கூடிய, கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இந்த வாரத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்க சிவபெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் ஆசையை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. சிரமப்பட்டாத அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் போராடி கொஞ்சம் கடுமையான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சனியோட பிடியில் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையும். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் இந்த காலகட்டத்தில் செய்யறதுக்கான ஒரு யோகம் இருக்குது. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு ராசியிலேயே பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய நாயகனான சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. புது புது செயல்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. போட்டியாக இருந்த நண்பர்கள் கூட இந்த டைமு அவங்கள ஓவர்டேக் பண்ணிவிட்டு அடுத்த ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வியாபாரத்துலேயும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சந்திர பகவானோட பூர்ண அனுகிரகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள்ல நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறார். நீதிமன்ற வழக்குகள் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக சின்ன சின்ன முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அடுத்தவங்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் அதிகம் வந்து கேட்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல அதிகம் வந்து கேட்காம இருக்கிறது நல்லது. பங்கு சந்தையில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய நாட்களாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண காரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய திருமணத்தில் இருந்த தடை எல்லாமே படிப்படியாக விலகி நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அல்லது சுபகாரியத்தில் நீங்கள் வந்து முன்ன நின்று நடத்தக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்கள் விஷயத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். நில விற்பனையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள்.
ராகு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் சலசலப்பு, குடும்ப உறவுக்கிடையே சின்ன சின்ன மனக்கசப்புலாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. குடும்ப உறவுகள் எப்பவுமே உங்க கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உறவுகளையே வெறுக்கிற அளவுக்கு கூட சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை பயன்படுத்துங்க. கடினமான வார்த்தைகளையோ தடிமனான வார்த்தைகளையோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த படபடப்பு, அந்த ஒரு விதமான குழப்பம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆன்மீக தலத்துக்கு சென்றுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். நம்பிக்கையோடு சென்றுட்டு வாங்க. அந்த மனதில் இருக்கிற குழப்பம் குறையும். அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் மனதில் ஒரு விதமான குழப்பம் இருக்கு இல்லையா, அதை குறையறதுக்காக தியான பயிற்சியில் செஞ்சுட்டு வாங்க. யோகா, தியான பயிற்சி இந்த மாதிரி செய்யறது ரொம்பவும் நல்லது. மேசராசி அன்பர்களே, முடிந்தால் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் கேது சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய முயற்சிக்கு இந்த டைமு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகுவாங்க. எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரித்தாலும் குருவுடைய பார்வை சனி கேது சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் அவங்க மூலிமா நிறைவேற்ற முடியும்.
வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமை சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு திருத்தணி முருகனை வழிபடுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயோட அதிபதி யார்? முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு வழிபடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். Thank you.